காலை வணக்கம் மக்களே. தொண்டை போயிடுச்சு, சளி பிடிச்சிருச்சு, முடியல ஒன்றும். எண்ணெய் வச்சுருக்கேன் மண்டையில், அதனால் முகக்கட்டை அப்படி இருக்குது. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இது நிறைய பெண்கள் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமா வந்திருந்தாங்க. வண்டி வந்து எஃப்சி, அவங்க லாரி ஓட்டிகிட்டு இருந்த லாரி வந்து எஃப்சி. ஸோ அதனால் எஃப்சி பண்ணி அதே வண்டி எடுத்துகிட்டு போகணும், வேறு வண்டி இல்லை அப்படிங்கிறதுக்கோசரம் இருக்காங்க. ஸோ அங்கே நேற்று 2 நாள் பட்டையில் இருந்தாங்க. ஒன்றும் சாப்பாடு கட்டுப்படி ஆகல. சரி, இன்றைக்கி நேற்று நைட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு தக்காளி சாதம் செஞ்சு கொடுமா, நான் சாப்பிட்டு நான் வண்டிக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா தக்காளி ஒரு 7-8 தக்காளி தான் இருந்தது. சரி ஓகே, இருக்கிறத போட்டு ஏதோ கிளறி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 டம்ளர் அரிசி வச்சு கிளறி அனுப்பிச்சாச்சு. இதில் என்ன விஷயம்னா, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் அதிலே பேக் பண்ணணும். பசங்க மாமா 3 பேரும் சாப்பிடணும். மாமாவுக்கு டிஃபன் கேரியரில் தூக்கு போகணும் இல்லை, ஏன்னா 2 நேரம் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா இப்போ போனது கொஞ்சம் மதியானம் சாப்பிடுவாங்க. நைட்டு சப்போஸ் வரல அப்படின்னா அதே அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க. ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு ஆம்லேட் ஏதாவது வாங்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி சாப்பாடு செலவு உங்களுக்கு இல்லை. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, குக்கர் காலி, எனக்கு சாப்பாடு இல்லை. இப்போ குக்கர் காலியாக போச்சு. சாப்பாடெல்லாம் எடுத்து அவங்கவுங்களுக்கு பேக் பண்ணி 8:30 மணிக்கே மாமாவும் கிளம்பிட்டாங்க, பசங்களும் 8:30 மணி வேனுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ குக்கரில் சாப்பாடு இல்லை. சாப்பாடு பின்ன இனிமேல் எனக்கு தனியாக வைக்கணும். இல்லைன்னா புளிச்ச மாவு இருக்குது, அதில் ஏதாவது 2 தோசை ஊற்றி சாப்பிடணும். அரிசி மாவு ஊற வச்சிருக்கு, ஊறிக்கிட்டு இருக்கு. பின்னாடி பாருங்க, அது தெரியுதா, அங்கே வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாப்பாடு இல்லையா, எனக்கு வந்து பசிக்குது. நானும் காலையிலேருந்து ஆடு மாடு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ மாட்டெல்லாம் பிடிச்சி கட்டி தீனி போட்டு விட்டுட்டு, எல்லாம் பில்லெல்லாம் வந்து கொஞ்சம் மழையில் நனைஞ்சிருச்சு, அதெல்லாம் வந்து வாசல் அப்படியே உணர போட்டுட்டு, சரி மாவாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரி எண்ணெய் வச்சுக்கலாம், ஏன்னா நான் எப்பயுமே தலை குளிக்கும்போது எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிப்பேன். ஸோ அதனால் எண்ணெய் வச்சிடலாம் தலை குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாப்பாடு இப்போ இல்லைங்கிறதுனால இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, காஃபி பெரிய டம்ளரில், அது வந்து 1/4 கிலோ டம்ளர், 1/4 கிலோ பருப்பு போட்டால் அந்த டம்ளர் இருக்கும். அவ்வளோ பெரிய டம்ளர், பெரிய டம்ளர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டம்ளரில் காஃபி வச்சு குடிக்க போகிறேன். காஃபி வச்சு 2 பிஸ்கட்டோ இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சது. காலையில் ஃபினிஷ். இனிமேல் நைட்டு தம்பிங்க சாயந்தரம் வரத்துக்குள்ளே கஞ்சி எப்பயும் அவங்களுக்கு காய்ச்சி வச்சுருவேன். அதனால் ஈவினிங் வந்தோடனே ஆளுக்கு 1.5 டம்ளர் கஞ்சி குடிப்பாங்க. ஒரு நிமிஷம், ஓகே, யாரோ வந்தாங்க அதான். ஸோ அதனால் சாப்பாடு இல்லை, காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்படி நீங்கள் போய் பொழப்ப ஓட்டிடுவேன். பசி இருக்கும், பசியில் செம்மையாக வேலை செய்யாமல் இருந்தால் பசிக்காதுங்க, சும்மா படுத்திருந்தா. ஆனால் வேலை செய்கிறது செம்மையாக பசிக்குது, அதனால் பசிக்கும். ஸோ அதனால் சாயந்தரத்துக்கு ஏதோ ஒன்று, இந்த புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, அதுலேயே கொஞ்சம் மாவு கலந்து தோசை ஏதோ ஒன்று ஊற்றி சாப்பிட்டு நைட் 8 மணிக்கெலாம் 8 9 மணிக்கெலாம் அப்படி படுத்துறது. அந்த மாதிரி நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ஒரு ரெகுலராக நடக்கிறது, இதே மாதிரி தான் எப்பயுமே. சாப்பாடு இருக்காது, சாப்பிட மாட்டேன், அது செஞ்சு சாப்பிட்லாம், உனக்கு என்ன கை கால் விளங்காமே கிடக்கு செஞ்சு சாப்பிடலாம்லன்னு. அது தனியாக இருக்க பாருங்க, வீட்டில் யாருமே இல்லை, செஞ்சு சாப்பிட்றது ஒரு கஷ்டம், அதான் வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகேவா, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.